அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் மிஸ்டர் என்று என்று அழைக்கிறார் தவறில்லை நீங்கள் கொடைநாட்டிலே தெருவில் நின்று கொண்டிருக்கும் போது ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா என்ன தவறு பாருங்க புரட்சித்திரை அம்மாவை பார்த்து அவர்களை பற்றி சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லி பாருங்கள் சொல்லி பாருங்களேன் சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா வந்து தூங்கிடுமா சிங்கம் வேட்டைக்கு போவான்னா வேட்டைக்கு மட்டும்தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா மற்ற நேரத்தில் சாப்பிட்டு போய் தூங்கிடுவான் அந்த மாதிரி சிங்கமா இருக்கக்கூடாது சிங்கம்னா வந்து சிங்கமா இருக்கணும் தூங்குகின்ற சிங்கமா இருக்கக்கூடாது இது எதுக்காக சொல்றேன்னா தன்மையற்று பேசியதால் அவரை பற்றி நான் பேசுகிறேன் இல்லைன்னா அவரை பற்றி நான் பேச மாட்டேன் அங்கே வந்து நமது முதலமைச்சர் அவர்களை அவரே தாய் மாமன் அப்படின்றார்

அந்த பதவிக்கு மரியாதை கொடுத்தாக வேண்டும் அந்த தரத்தை கற்றுக் கொள்ளுங்கள் விஜய் அவர்களை நீங்க கமெண்ட்ஸ் போடுங்க நீங்க சூப்பர் சான் சொன்னீங்க அப்படின் போது பாராட்டுங்க அதே சமயத்தில் நல்ல கருத்தை சொல்லும்போது ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறீர்கள் நீங்க தைரியம் தான் வந்து பேசி பாருங்க என் மனைவியும் மக்களையும் பற்றி கமெண்ட் போடுறதுனால நீங்க ஒன்றும் சாதிக்க போறது இல்லை இதையெல்லாம் கண்டு பயந்தவன் நாடல்ல ஏற்கனவே ஒருத்தர் ட்வீட் போட்டிருந்தீங்க லாங் பேக் உங்க தலையை எடுத்துருவோம் நாங்கள்

நீட் வேண்டான்றீங்க ஏன் வேண்டாம் கொஞ்சம் சொல்லுங்க நீட்டால் பயனளிக்க பயனாளிகள் இல்லையா நீட்டை கொண்டு வந்தது யார் திராவிட முன்னேற்ற கழகம் தெரியாத நீட்டை கொண்டு வரும் போது ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள் தகுதி இருப்பவர்கள் பதவிக்கு வர வேண்டும் தகுதி உள்ளவர்கள் அந்த பணிக்கு செல்ல வேண்டும் இங்கு காவல்துறை டெஸ்ட் நண்பர்லாம் எந்த ஒரு பரீட்சையும் நீங்கள் காவல் அதிகாரியை அமர்த்தி விட முடியுமா அமர்த்தலாமா படி சிறப்பாக இருக்குமா ஐஏஎஸ் படித்தவர் வந்து படிச்சு முடிச்சிட்டு அட்மினிஸ்ட்ரேஷன் கத்துக்கிட்டு வந்து உட்கார வந்து ஐஏஎஸ் வர முடியும் இல்லை அவர் பாஸ் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்ல முடியுமா பரிசு எழுத வேண்டாம் சொல்ல முடியுமா அதே மாதிரி தாங்க நீட்டு ஒரு உயிரை பாதுகாக்க செல்பவரை உயிர் ஒரு மருத்துவரை அந்த மருத்துவர் அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்று பரிச்சை எழுதுகிறார்கள் ஆறு லட்சத்தில் துவங்கி இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல் கேபிடேஷன் பி இல்லாம எஸ் சாதாரண குக்கிராமத்தில் இருப்பவர்கள் பாஸ் பண்ணா ஃப்ரீயா போய் வேண்டாம் என்று எதற்காக சொல்கிறீர்கள் சொல்லுங்க சொல்லுங்க எனக்கு யாராலும் சரி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் வேறு யாராக இருக்கட்டும் அது தேவை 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 தகுதி இருப்பவர்கள் தான் அந்தந்த பணிக்கு செல்ல முடியும் வேலை தெரிஞ்சுதான் மெக்கானிக்கா இருக்க முடியும் ட்ரெயின் ஓட்ட தெரிஞ்சா ட்ரெயின் ஓட்டணும் பஸ் ஓட்டணும் போய் ட்ரெயின் ஓட்ட சொல்லக்கூடாது இல்லைங்க பாவங்க ஓட்டுட்டோம் அதுக்கெல்லாம் பரிச்சு வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது இன்னொன்னு சொல்லியிருக்கார் எதை கேட்டாலும் பாசிசம் அரசு பாசிசம் அரசுன்றார் ஐ நோ பதர் மை டியர் ஃப்ரெண்ட் விஜய் நோஸ் மீனிங் ஆஃப் ஃபாசிசம் பெனிட்டோ முசலி மொசோலினி ஹிட்லர் இவங்கெல்லாம் கடைப்பிடித்தது பாசிசம் அது படிச்சிருப்பார் நினைக்கிறேன் தெரியல அது பேசுகிறார் அவர் அது துன்புறுத்துபவர்கள் இனப்படுகொலை செய்பவர்கள் பிறரை துன்புறுத்தி வாழ இயலாமல் செய்பவர்கள் தான் ஸ்ட்ராங் ரைட்டிஸ்ட் வலதுசாரிகள் ஆனால் அப்படிப்பட்ட ஆட்சியை நடந்து கொண்டிருக்கிறது உண்மையை பேசுங்க இங்க துன்புறுத்திட்டு இருக்காங்களா அப்புறம் சொல்றார் இஸ்லாமியருக்கு எதிரியாக இருப்பவர் மோடின்றாங்க அப்ப காஷ்மீர் இருபத்தி அஞ்சு தொகுதி ஜெயிச்சாங்களா அங்கே இருக்கிற காஷ்மீர் பெண் முத்தலாக்கை நீக்கி இஸ்லாமிய சகோதரிகளுக்கு வந்து வாழ்வை கொடுத்தாரு அங்கே இன்னைக்கு வந்து ரக்ஷா பந்தன் இன்னைக்கு மோடிஜி அவர்களுக்கு ராக்கி கட்ட வேண்டும் என்று இஸ்லாமிய சகோதரிகள் துடித்தார்களே அப்ப அவர் மீது நம்பிக்கை இல்லையா துன்படுத்தி இருக்கிறாரா ஏங்க ஒரே ஒரு ராமர் கோயில் கட்டியதால் எங்கேயாச்சும் மோடிஜி அவர்கள் பனிரெண்டு கால ஆட்சியில் எங்கேயாச்சும் நான் என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை கேட்கின்றேன் எங்கேயாச்சும் ஒரு மசூதியை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்களா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கொடுத்தாங்க ராமர் கோயிலும் கட்டப்பட்டது மசூதியும் கட்டப்பட்டது டோன்ட் பிளான்ட் ராங் இன்ஃபர்மேஷன் டு பப்ளிக் நீங்க தான் மதவாத உணர்வை தூண்டி கொண்டிருக்கிறீர்கள் எல்லாம் ஒற்றுமையா தான் இருக்காங்க அந்த ஒற்றுமை எவ்வளவு தூரம் போயிருக்குன்னா அபுதாபி செல் அபுதாபி செல்கின்ற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது அபுதாபி வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் இஸ் a முஸ்லிம் कंट्री அங்க பாப்ஸ் મંદિર நாராயணசாமி பாப்ஸ் મંદિર ஒரு இந்து கோயிலை யுஏஇல அரபு நாடுகளில அபுதாபியில கூகுள் பண்ணி பாருங்க இப்போ இப்ப தெரியும் பாப்ஸ் મંદિર கட்டி இருக்காங்கனா யாரால அப்பொழுது அங்க இருக்கின்ற இஸ்லாமிய சகோதரருக்கு மோடி ஜி மீது நம்பிக்கை இருக்கிறது மோடிஜி இஸ்லாமியரை துன்புறுத்துகிறார் என்று தெரிந்தால் அங்கு கோயில் அவர்களை இஸ்லாமியருக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிரிகள் இஸ்லாமிய ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் என்று சொன்னால் உண்மையாகி விடாது இஸ்லாமிய சகோதர சகோதரி அனைவரும் மோடிஜியின் சிறந்த ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் தேவற்ற அந்த காட்சியை மாற்றுவதற்காக முற்படாதீர்கள் விளைவுகளை சந்திக்க வேண்டிய நேரம் வரும் ஆகவே அவர்களும் சொல்லிக்கொள்ற அதுக்கப்பட்ட இல்ல எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு மீனவர்கள் எண்ணூத்தி தெரியல மீனவர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறான் சொல்றார் அப்ப மோடிஜி ஆட்சி வந்த பிறகு எத்தனை பேரை ஆறு பேரை வந்து தூக்கு தண்டிலிருந்து மீட்டவர் மோடிஜி அவர்கள் அங்கு கைது உடனே உடனடியாக விடுவிக்க சொல்வது மோடிஜி அவர்கள் ஒரு ஒருவர் ஒரு மீனவ சகோதரர் கூட மரணம் அடையவில்லை இந்த பனிரண்டு கால ஆட்சியில் ஒரு உன்னத தலைவரை இழிவுபடுத்தாதே அதுக்கப்புறம் சொல்றார் கச்சத்தீவை மீட்டு ஐயா கச்சத்தீவை தாரவத்தது யார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாலாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அம்மாவோட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அந்த ஒப்பந்தம் காரணம் அன்று ஆட்சி ஆட்சி குரல் இது இது ஒருபடி மண்ணை நாங்கள் கொடுக்க தயாரில்லை என்று சொல்லி இருந்தால் அன்று கச்சத்தீவு தாரைவாத்து கொடுத்திருக்க மாட்டார்கள் ஆனால் ஒருவே ஒருவர் அது கொடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்தவர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா அடல் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தை சொன்னார் இது கொடுக்கப்படக்கூடாது என்று சொன்னார் டு டு நோ நோ வாஜ்பாய் ஜி அவர்கள் அதை தடுக்க முயன்றார்கள் கலைஞர் அவர்கள் கொடுக்க முயன்று கொடுத்து விட்டார்கள் என்ன பண்ணணும் மோடிஜி அவர்களே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும் சேர்ந்து இந்த மண்ணை தாரவாத்து கொடுத்து விட்டார்கள் நீங்க உன்னுடைய அதிகாரத்தை வைத்து அதை பெற்றுத்தர முயற்சி பண்ணுங்கன்னு கேட்டு பண்ணுங்க அதை வந்து இவர்கள் செய்யவில்லை என்று விடாதீர்கள் அதற்கான முயற்சியை மோடிஜி அவர்கள் தான் இருப்பார்கள் ஆக எதையும் தப்பா தாரை வாய்த்து கொடுத்ததை பற்றி சட்டமன்றத்தில் பலமுறை பேசியிருக்கின்றேன் ஆக தவறான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார் சொல்றேன்னா இது போன்று பலரும் தவறான செய்திகளை போது வேதனையாக இருக்கிறது ஆக இதையெல்லாம் உணர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் ஆணவ கொலைகள் வேடிக்கை பார்க்கின்ற ஒரு சூழல் உருவாகிவிட்டது நான் காவல்துறையை குறை கூறவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன் போதைக்கு அடிமையாகின்ற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டனர் தமிழகத்தில் என்பதை உணர வேண்டும் அது போதையின் கொடுமைதான் போதையின் வெளிப்பாடுதான் போதை பொருளின் வெளிப்பாடுதான் இளைஞர்களை தூண்டுகிறது மக்களை தூண்டுகிறது ஆகியவரை ஒடுக்க முயற்சி செய்யுங்கள் அன்பு சகோதரர்களை என் அன்பு சகோதரர்கள் மேடையில் வீட்டிற்பவர்கள் எல்லாம் நாட்டாமை பிறந்த அளவில் போட்டாங்க ஆனா நயனா அண்ணன் அவர்கள் எனக்கு அண்ணன் சொல்லிட்டாங்க உண்மைதான் என்னுடைய வயது எழுபத்தி ஒன்று பெருமையோட சொல்றேன் அண்மையிலே சிலர் கேட்டார்கள் நாட்டாம் ஆரம்பிச்சிட்டார் விளம்பரத்துக்கு அப்படின்னு என்னத்த விளம்பரம் பண்ண உடற்பயிற்சி செய்ததை நான் பதிவிட்டதை விளம்பரம் என்று சொல்கிறார்கள் ஐயா நான் பதிவிட்டதுக்கு ஒரே ஒரு காரணம்தான் இந்த கலு உலகம் மட்டுமல்ல இறைவன் கொடுத்த இந்த உயிரிலே உயிர் இருக்கும் வரை ஆரோக்கியம் இருந்தால் தான் அந்த உயிரை தக்க வைக்க முடியும் என்பது உணர்ந்தவன் நான் உடல் ஆரோக்கியம் இருந்தால் சிறந்த சிந்தனைகள் வரும் சிறந்த மிக வந்தால்தான் அமையும் அப்படிப்பட்ட ஒரு ஆரோக்கியம் தேவை அதனால தான் இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் அந்த ஆரோக்கியத்தை பேணி காக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உடலை உங்கள் உயிரை நான் பாதுகாத்து வைத்திருக்கின்றேன் என் உயிர் அங்குதான் இருக்கு நீங்கள் கொடுத்த உயிர் நான் வாழ்ந்துகிட்ருக்கேன் ஒவ்வொருவரும் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் உயிரில் பாதி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு கொடுக்குறீங்க ஆகவே நான் சிறப்பாக வாழ முடிகிறது ஆக நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையிலே நாம் இறந்து மடிந்து எங்கு போகிறோம் என்று தெரியாது ஆனால் வாழ்ந்து மறையும் போது நாம் வாழ்ந்த தலைவர்கள் விட்டு சென்ற பேரை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் நல்ல வேலை செய்ய வேண்டும் நல்லவைகளை சிந்திக்க வேண்டும் நல்லவைகளை செய்ய வேண்டும் சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியம் தேவை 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 அது பாட்டு பாடுற வந்து விஜய் பாடுவார் இடத்துலையும் பாடுவார் ஆக நான் பாட்டு பாடுவது ஒன்று அவசியமில்லை ஆனால் ரெண்டு வரிகள் மட்டும் புரட்சி தலைவரை பற்றி உங்களுக்காக சொல்லிட்டு நான் விடைபெற ஆசைப்படுகின்றேன் ஆக நீங்கள் கேட்டதற்காக உங்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன் நீங்கள் காலையில் எழுந்தவுடன் உடற்பயிற்சி ஒரு புறம் கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க நின்றுட்டு சொல்லுங்க நான் தான் உலகத்தில் மிக அறிவானவன் ஐ எம் த மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பர்சன் இன் திஸ் வேர்ல்டு சொல்லுங்க கண்ணாடியை பார்த்து நான் தான் சிறந்த ஆணழகன் சொல்லுங்க நான் தான் பேர் அழகி என்று சொல்லுங்கள் கண்ணாடி என்றாவது உங்களை திரும்பி பார்த்து சொன்னால் அன்று நீங்கள் வேதனை திரும்பி பார்த்து சொல்லவே சொல்லாது அதுதான் உங்களுடைய தன்னம்பிக்கையாக இருக்க வேண்டும் நீங்க உங்க மீது நம்பிக்கை வைங்கள் கலர் டசன் மேக் அடிஃபரன்ஸ் யுவர் அப்பியரன்ஸ் டசன் மேக் அடிஃபரன்ஸ் யூ மேக் அடிஃபரன்ஸ் யுவர் செல்ஃப் யூ மேக் அடிஃபரன்ஸ் சமுதாயத்தை சமூகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் உணர்வை நாம் வளர்த்து வேண்டும் யூ ஷுட் ஹவ் தன்னம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும் உங்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கும்போது எதையும் சாதிக்கலாம் ஆகவே தான் ஒரு பாடலை எதற்காக நான் பாடுகிறேன் என்று சொன்னால் உன்னை அறிந்தால் என்று பாடுகிறேன் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்று புரட்சி தலைவர் பாடல் வரிகளை நான் பாடுவதற்கு காரணம் உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம் உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீங்கள் வாழலாம் இதான் உண்மை